சீமானுக்கெல்லாம் மறந்துரும். ம் சீமானு என்னமோ நாம் தமிழர் கட்சிக்காரங்க கை வாயில வந்து கை வச்சா கடிக்கவே தெரியாதுன்ற மாதிரி டிராமா போடுவார். நல்லா நடிப்பாரு, நல்லா நடிப்பாரு. இந்த அமுல் அந்த அமுல் டப்பா மாதிரி அந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தம்பிங்களா எனக்கு தெருள் நிதி கொடுங்க அப்படின்னு நடிப்பாரு. அப்புறம் இந்த மாதிரி எவனா தெருல அடி வாங்கினா பாருங்க பாருங்க ஐயோ எப்படி பாருங்க லா அண்ட் ஆர்டரே சரியில்லை அப்படின்னு ஒரு டிராமா போடுவாரு. பேசுனா யூடியூப்ல உட்காந்து இந்த மாதிரி கொச்ச கொச்சையா எதிர்க்க இருக்கவங்கள பத்தி பேசினா தெருல அடி இவ்வளவுதான் செய்யும். சரியா? எல்லாரும் மனசுல வச்சுட்டு பேசணும். அட்லீஸ்ட் அவங்க அடிச்சதோட விட்டாங்க. சீமானோட நிலைமை என்னாச்சு பாத்தீங்கல்ல? வளசரவாக்கம் ஸ்டேஷன் வெளியில வந்துட்டு வாயை மூடிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருந்திருக்காது. வெளியில வந்து அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னாரு பாத்தீங்களா? அதுக்குதான் இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த கேஸ் போயிருக்குது. அதனால சீமானுக்கு சீமானுக்கு வந்து மறந்தே போயிடும். சீமான் என்னமோ அப்படியே அப்படியே நேர்மையா அப்படியே ஐயோ ஐயோ நாங்க யாரையும் எதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா, அவ்வளவு நேர்மையான கட்சிப்பா.